Okay, ready?
வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கவாச்சி ப்ரெஸ். இந்த கவாச்சி ப்ரெஸ்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன மூலிகைகள்லாம் கலந்துருக்காங்க அப்படின்றத நாங்கள் இந்த புக்லேயே சொல்லிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், குறுந்தொட்டி, நீர்பிரம்மி, எள்ளு, கீழாநெல்லி, அதிமதுரம், கற்றாழை, கடுக்காய், காய்வள்ளி, அமுக்கரா, கோரைக்கிழங்கு, தண்ணீர் விட்டான், இஞ்சி, கிராம்பு, லவங்கப்பட்டை, நெருஞ்சிக்காய், மூங்கில், ரவம், பூனைக்காளி, திப்பிலி, ஏலக்காய், உலர் திராட்சை, பிரிஞ்சி, சீத்தல் பொடி, வாயு விலங்கா, குங்குமப்பூ. ஆக்சுவலாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க நமக்கு சளி இல்லை ஏதோ நமக்கு ஜுரம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. கம்முன்னு படுன்னு சொல்லிட்டு நல்ல வயிற்ற காய போட்டுட்டு ஒரு கஷாயம் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன கஷாயம் மூலிகைகள்லாம் இருக்கோ அதை க சரியான அளவில் எடுத்து இடித்து அதை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம கிடைக்கிறமா அந்த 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 மூலிகைகள்லாம் இப்போ நம்ம கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதே இல்லை. நம்ம சுற்றி நிறைய இந்த மாதிரி பில்டிங்கு, நிறைய வண்டிகள், நிறைய கடைகள் இருக்கே தவிர மூலிகைகள்லாம் இப்போ நம்ம போய் தேடி கண்டுபிடிச்சி ஒன்று நம்மளே போய் கடையில் வாங்கணும். அப்படியே நம்ம கடையில் போய் ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் இந்த தேவையான மூலிகைகள்லாம் வாங்கினாலும் எந்த அளவில் எந்தெந்த மருந்தை நம்ம போட்டு அந்த கஷாயத்தை ரெடி பண்ணோன்றது நமக்கு தெரியவே தெரியறது இல்லை. ஸோ அதனால சிலது கொஞ்சம் கூட குறைச்சி போச்சுன்னா அதோட விளைவுகளும் நமக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம பயந்துக்கிட்டே பாதி நேரத்தில் அந்த மாதிரி கஷாயங்கள் பக்கம் போகிறதே இல்லை. அதுக்கு சிம்பிளாக ஏதாவது டாக்டர்கிட்ட போனோமா, ஒரு ஊசியை போட்டோமா, ஒரு மாத்திரை வாங்கி முழுங்கினோமா, அப்போ உடனே உடம்பு சரியாயிடும். அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக வர நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். நம்ம எப்பவுமே instant coffee, instant food, fast food, instant ரிலீஃப்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த கவாச்சி பிரஸ்ல இத்தனை வகையான மூலிகைகள் இருக்கு. இந்த மூலிகைகளை நம்ம டெய்லி எடுத்துட்டு வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தியாகி எந்த விதமான ஒரு டஸ்ட் அலர்ஜியோ இல்லை ஒரு சளி, இந்த ஆஸ்துமா, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக வர வாய்ப்பே கிடையாது. சின்ன குழந்தைங்கலேருந்து இது நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்களாம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா உடனே நெபுலைசர் வைக்கிறாங்க. அதுங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, மூச்சு விட முடியல, நெபுலைசர் வைங்க, நெபுலைசர் வைங்கன்னு. ஆனால் நம்ம காலத்தில் நம்ம அந்த நெபுலைசராக யூஸே பண்ணுறதில்ல. ஆனால் இப்போ பிறந்த குழந்தையிலேருந்தே நெபுலைசர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வயசான பாட்டிங்களோட நிலமெல்லாம் சொல்லவே தேவையில்லை. ஸோ இந்த மாதிரியான மூலிகைகள் நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது குழந்தைங்களோட இந்த ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு விடுற பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாமே ரொம்ப உங்களுக்கு கரெக்டாக சரியாயிடும். அது மட்டும் இல்லை, இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து எந்த ஒரு ஒரு இன்ஃபெக்ஷன் ஆனால் கூட ரொம்ப சீக்கிரமாக அது க்யூர் ஆகிடும். முதல் விஷயம், இது கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வராது. இன்கேஸ் நீங்கள் நோய் வந்ததுக்கப்புறம் இது எடுத்தீங்கன்னா கூட அந்த இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு சீக்கிரம் க்யூர் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபியூச்சர்லையும் அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் வராதபடி இது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு உங்கள் பாடியை கேர் எடுத்து பார்த்துக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. அடுத்து நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பைருலினா கோல்டு. இந்த ஸ்பைருலினா கோல்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷம். இது வந்து ஒரு கடல் பாசி. ஸ்பைருலினான்றது பார்த்தீங்கன்னா ஒரு கடல் பாசி. இதை பற்றி நீங்கள் முழு டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஆன்லைனில் போய் செக் பண்ணி பாருங்கள். இதை பற்றி பக்கம் பக்கமாக போட்டிருப்பாங்க. கொரோனா காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப ஒடிஞ்சு போய் முன்ன மாதிரி என்னால் செயல்படவே முடியல, முன்ன மாதிரி என்னால் என்னால் ஆக்டிவாக வேலை பார்க்க முடியல. இப்போ வழக்கமாக ஒரு ஜுரம்னா ஒரு ஒரு வாரம் அந்த டயர்ட்னஸ் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே நார்மல் ஆகிடுவோம். ஆனால் கொரோனா பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் உங்களுக்கு கொரோனா வந்துருச்சுனாலே அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப ஹார்ட் ஏதோ வீக்காக இருக்க மாதிரி இருக்குது, என்னோட லங்ஸ் எல்லாம் ரொம்ப நார்மலாக என்னால் இருக்க முடியல, என்னால் வழக்கமாக செய்கிற வேலையெல்லாம் செய்ய முடியல. இன்னும் வயசானவங்க இல்லை மல்டி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, இப்போ கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க, சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கவங்க, அதுவும் அந்த மாதிரியான ஆல்ரெடி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கவங்க இந்த மாதிரி கொரோனா வியாதிகள் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட நிலைமைலாம் இன்னும் மோசமாயிட்டே போகுது. அவங்களோட பாடி மறுபடியும் பல நிலைமை பழைய நிலைமைக்கு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருந்துச்சு. ஸோ இந்த ப்ராடக்ட் அவங்க எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களோட உடம்பு சின்ன வயசுல இருக்க அந்த இளமையில இருந்த அந்த பாடி மாதிரி ரொம்ப பிரிஸ்காகி அவங்களோட அன்றாட வேலையில அப்போ எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி இப்போ அவங்களால செய்ய முடியும். அந்த அளவுக்கு சத்துள்ள மாத்திரை இந்த ஸ்பைருலினா கோல்டு. இதை பத்தி நீங்க இன்னும் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த விண்வெளியில இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் டெய்லி போய் நமக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி இட்லி சாம்பார் வடை எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ பட் ஆனால் அவங்களுக்கு அந்த விண்வெளியில வேலை செய்யறதுக்கான தெம்பு வேணும், பலம் வேணும் இல்லையா. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசியை தான் தங்களுடைய உணவாக எடுத்துக்கிட்டு அவங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சாங்க. அப்படி ஒரு பொக்கிஷமான உணவு தான் இந்த ஸ்பைருலினா கோல்டு. இதில் இருக்கிற எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே வந்து இதில் நாங்கள் டிஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். இது வந்து கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்குற பெண்கள் கூட இதை எடுத்துக்கலாம். அவங்களுக்கு தேவையான எல்லா ஹியூமோகுளோபின்லேருந்து அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான சக்தியும் இது கொடுக்குது. இதுவும் எங்கள் கம்பெனியோட ரொம்ப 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 சிறந்த ஒரு படைப்பு இதுதான் ஸ்பைருலினா கோல்டு. இது ரொம்ப சிறந்தது, நீங்களும் அதை யூஸ் பண்ணுங்க. கட் பண்ணிட்டீங்க. வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில். வழக்கமாக எல்லாரும் கம்பெனியில் நம்ம சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு நமக்கு பெண்கள்லேருந்து ஆண்கள் வந்து எல்லாருக்குமே முடி ரொம்ப ரொம்ப முக்கியன்றதுனால மார்க்கெட்டில் விதவிதமான நிறைய ஹேர் ஆயில்ஸ் வருது. பிரிங்கராஜ் ஹேர் ஆயில், அப்புறம் கோகோனட் கருவேப்பிலை ஹேர் ஆயில்னு ஏகப்பட்ட ஹேர் ஆயில்ஸ் வருது. பட் நீங்கள் இந்த ஹேர் ஆயிலோட பேக்ரவுண்ட் என்னைக்காவது செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதில் என்ன மாதிரி ஹேர் ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதோட பேஸ் வந்து கோகோனட் ஆயில் இல்லாட்டி மினரல் ஆயில் இல்லாட்டி வெஜிடபிள் ஆயில், என்ன மாதிரியான பேஸில் இந்த மாதிரி ஆயில்ஸ்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதில் பேராஃபின் இருக்கா இல்லையா, அது வந்து கெட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக அதில் வந்து சில அடிஷ்னலாக வேறு என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த பொருள் எல்லாமே நமக்கு அது கரெக்டான உகந்ததா, நம்மளுக்கு எந்த விதம். ஸோ இங்கே நம்ம பார்க்க போகிற இன்னைக்கு இந்த மஹாரா பிங்கராஜ் ஹேர் ஆயில், இந்த இதில் என்னென்னலாம் நமக்கு பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு வயசுலேயே பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிச்சு. பசங்க ஸ்கூல் டேஸை கூட முடிக்கிறது இல்லை, ஆனால் அதுக்குள்ளே அவங்க முடியெல்லாம் நரைச்சி பார்க்குறதுக்கு பாட்டி மாதிரி ஆயிடுறாங்க. பட் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது இந்த சின்ன வயசுல ஏற்படுற இந்த நரைமுடியாக இருக்கட்டும், இல்லாட்டி நமக்கு வந்து வழுக்க விழுறதா இருக்கட்டும், முடி முடி உட கொட்டுற பிரச்சனையாக இருக்கட்டும், பாடி வந்து ஹீட் ஆகிடுது. எப்படி சொல்கிறதுனா நிறைய படிக்கிறாங்க, நிறைய வந்து பசங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அவங்க காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வெளியே இந்த பொல்யூஷனான ஒரு ஒரு க உலகத்துக்குள்ளே அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பாடி ரொம்ப ஹீட் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி ஹீட்டு பிரச்சனை. ரெண்டாவது அவங்க சாப்பிட்ற சாப்பாடில் இந்த முடிக்கு தேவையான அந்த சத்து கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரியான காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரொம்ப முடி கொட்டுது. இது மட்டும் இல்லாமல் ஈறு, பேனு, நிறைய பூச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தலையில் சில பொடுகு இல்லை சில ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும், அது பெயின் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை ஹீட் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான எல்லா ப்ராப்ளத்தையும் முடியை பாதுகாத்து அவங்களோட முடியை ஸ்ட்ராங்காகவும் இன்னும் அழகாகவும் பாதுகாக்கிறது தான் இந்த on and on Maha Bhringraj hair oil. இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு த்ரீ மந்த்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் ஹேர் முன்னாடி இருந்தது கூட அடர்த்தி, முன்னாடி இருந்ததை விட இப்போ இருக்கிற நீளம், முன்னாடி இருந்ததை விட இப்போ அதுக்கு இருக்கிற அந்த பிளாக் கலர், அது எல்லாமே நல்லா உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லா தெரியும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதும் இல்லாமல் இதை நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் ஆயில் தான் இந்த ஹேர் ஆயில். இதில் இருக்கிற என்னென்னலாம் ப்ரா ஐ மீன் என்னென்ன வந்து மூலிகைகள் இருக்குன்றது இங்கே கொடுத்துருக்காங்க. கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், சீமை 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 முசம்பரம், பாதாம் எண்ணெய், வேம்பு எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், ஆலிவ் ஆயில், இந்த மாதிரியான முக்கியமான எண்ணெய்களெல்லாம் சரியான வகையில் சேர்த்து இந்த ஹேர் ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, நாம அடுத்து பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரிலைட். இந்த நியூட்ரிலைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்பிளாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா இந்த பூஸ்ட், ஹார்லிக்ஸ், காம்ப்ளான் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மாதிரி தான் இதுவும். ஆனால் அதில் இல்லாத விஷயம் இதில் என்ன மேடம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா இந்த பூஸ்ட், ஹார்லிக்ஸ் அதிலலாம் போய் பாருங்கள். இன்க்ரீடியன்ஸ்னு ஒரு டாபிக் இருக்கும். அந்த இன்க்ரீடியன்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட more than eighty percentage sugar, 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 வெறும் சர்க்கரை தான் அதில் இருக்கும். அந்த சர்க்கரையில் ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவர் மாதிரி தான் அது எல்லாமே கலந்து வச்சுருப்பாங்க. இருக்கிறதுலே பெஸ்ட், ரொம்ப ரொம்ப ஒஸ்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த போன்விட்டா. அந்த போன்விட்டாவை எடுத்து நீங்களே பாருங்க, அதில் இருக்கிறது முழுக்க முழுக்க ninety to ninety five percent வெறும் சுகர் மட்டும்தான். அதனால பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஹெல்த்தும் கிடையவே கிடையாது. பெற்றோர்களாக நீங்க உங்க குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு வாங்கி கொடுக்குறமே தவிர அது எந்த வகையில அவங்களுக்கு வந்து அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, அவங்க ஃபியூச்சருக்கு ரொம்ப நல்லது, அவங்களோட உடம்புக்கு ரொம்ப நல்லது நம்ம யோசிக்கிறதே இல்லை. நாம சம்பாதிக்கிறோம், நம்ம பசங்க பிடிச்சதை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஸோ நீங்க கம்பெனியில் இருக்க அந்த மற்ற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இது எல்லாத்தையும் நீங்க கம்பேர் பண்ணும்போது நம்ம நியூட்ரிலைட்ல இருக்கிறது என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கிற சுகர் வந்து பார்த்தீங்கன்னா நோ கேலரி சுகர். அதாவது இதால குழந்தைங்களுக்கு சுகர் கண்டென்ட் ஏறவே ஏறாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுகர் ஃப்ரீன்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கீங்களா? சுகர் ஃப்ரீ நீங்கள் என்னதான் வந்து யூஸ் பண்ணாலும் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கூட அதை யூஸ் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா சுகர் ஃப்ரீ, அதனால உங்களுக்கு கேலரிஸ் இன்க்ளூட் ஆகாது, அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அந்த மாதிரி ஒரு சுகர் ஃப்ரீ ப்ராடக்ட் தான் நம்மளோட on and on Nutrilite product. இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர், வெனிலா ஃப்ளேவர் அப்படின்ற டூ ப்ராடக்ட் டூ விதமான டைப்ஸில் வருது.
இதில் பார்த்தீங்கன்னா இது நம்ம மில்கோட ஆட் பண்ணி நம்ம குடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு எந்த விதமான தேவைன்னா உங்கள் பசங்க இது ஆல்ரெடி இந்த சுகர் இருக்கிறதுனால நீங்கள் சுகர் வந்து தே- சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே பசங்க இல்லை எனக்கு என்ன சுகர் வேணும் அப்படின்னு சி- அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் கொஞ்சமாக கலந்து கொடுத்தாலே போதும், அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது இது வந்து முக்கியமாக எலும்பு வளர்ச்சிக்கும் பசங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து அவங்களோட ஹியூமோகுளோபின்லேருந்து எல்லா விஷயத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுல இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட். ஈவினிங் டைமில் பசங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம், சாப்பாடு கொடுத்துட்டோமே ஈவினிங்கில் என்ன ரெடி பண்ணலாம், என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்காமல் எந்த உங்கள் பாலில் கலந்து பசங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இல்லாட்டி ஈவினிங்கில் அவங்க விளையாடுறதுக்கு தேவையான எல்லா சக்தியும் இது கொடுத்துரும். இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் போன்ற எல்லா விதமான நியூட்ரிஷன்ஸும் இது இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு பின்னாடி எல்லாத்தையும் உங்களுக்கு அளவு கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்து இதை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானும் என் பசங்களுக்கு இதுதான் கொடுக்குறேன்.
சூப்பர்.